ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தீங்கன்னா எண்ணியல் பயிற்சி ஒன்று புள்ளி அஞ்சில் மேற்சிந்தனை கணக்குகளில் பதிமூணாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். பதிமூணாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் புள்ளி ஏழு காமா பூஜ்ஜியம் புள்ளி ஏழு என்ற தசம எண்களை எண்கோட்டில் குறிக்கன்னு சொல்லும். எண்கோட்டில் குறிக்கணும். அப்போ இந்த மாதிரி எண்கோடு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிக்கணும். இது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பூஜ்ஜியத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஏழுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால இங்கே பார்த்தீங்கன்னா இது பெரிய பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று, இது பூஜ்ஜியம் புள்ளி ரெண்டு, இது பூஜ்ஜியம் புள்ளி மூணு, இது பூஜ்ஜியம் புள்ளி நாலு, இது பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு, இது பூஜ்ஜியம் புள்ளி ஆறு, இது பூஜ்ஜியம் புள்ளி ஏழு, இது பூஜ்ஜியம் புள்ளி எட்டு, இந்த மாதிரி எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஏழுனா பூஜ்ஜியத்துக்கும் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்றுத்துக்கும் நடுவில் வரும். அப்போது இது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஏழுனா இந்த இடத்துல வரும். இது இது பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஏழு. அடுத்தது பூஜ்ஜியம் புள்ளி ஏழுனா இங்கே இருக்குது பாருங்கள், டைரெக்டாக இதுதான் பூஜ்ஜியம் புள்ளி ஏழு. அதுக்கப்புறம் பாருங்கள், இதுக்கு ஆன்சர் பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஏழு ஆனது பூஜ்ஜியமுக்கும் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்றுக்கும் ஒன்றுக்கும் இடையில் இடையில் அமையும். அதுக்கப்புறம் பூஜ்ஜியம் புள்ளி ஏழு ஆனது பூஜ்ஜியம் புள்ளி ஆறுக்கும் இதுக்கும் இதுக்கும் நடுவில் தானே வருது, அதனால பூஜ்ஜியம் புள்ளி ஆறுக்கும் பூஜ்ஜியம் புள்ளி எட்டுக்கும் இடையில் அமையும். இடையில் அமையும். இவ்விரு எண்களும் எண்களும் பூஜ்ஜியம் மற்றும் ஒன்றுக்கும் இடையில் அமையும். இடையில் அமையும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது பதிமூணாவதுக்கு ஆன்சர். எண்கோடில் தான் குறிக்க சொல்லிடுறேன். இது எழு எழுதிட்டிங்கன்னா அவ்வளோதான் ஆன்சர்.